Tiruppur Murugampalayam Y S multi sports park மைதானத்தில் தேசிய அளவிலான கிரிக்கெட் போட்டி ஜனவரி பதினொன்றாம் தேதி முதல் நடக்கிறது. ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் சார்பில் போட்டி நடத்தப்படுகிறது. இது பதினாறு வயதிற்குட்பட்டோருக்கான டிஎஸ்சி சேலஞ்சர்ஸ் டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோப்பைக்கான போட்டி. இதில் கேரளா, ஆந்திரா, கோவா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து எட்டு அணிகள் பங்கேற்றன. நேற்று நடந்த போட்டியில் ஆந்திரா அனந்த்பூர் ஆக்ஸ்போர்ட் கிளப் அணி மற்றும் கோவா ஆக்ஸ்போர்ட் கிளப் அணி மோதினர். ஆந்திரா அனந்த்பூர் ஆக்ஸ்போர்ட் கிளப் அணி டாஸ் வென்று ஃபீல்டிங் தேர்வு செய்தது. பேட்டிங் செய்த கோவா ஆக்ஸ்போர்ட் கிளப் அணி இருபத்தி மூன்று புள்ளி ஒரு ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று நாற்பத்தைந்து ரன் எடுத்தது. பேட்ஸ்மேன் ஜெக் ஸ்டீபன் ஐம்பத்தி எட்டு பந்துகளில் ஐம்பத்தி மூன்று ரன் எடுத்து அசத்தினார். இலக்கை விரட்டிய ஆந்திர அனந்த்பூர் ஆக்ஸ்போர்ட் கிளப் அணி இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று நாற்பத்தி நான்கு ரன் மட்டுமே எடுத்தது. ஒரு ரன் வித்தியாசத்தில் கோவா ஆக்ஸ்போர்ட் கிளப் அணி த்ரில் வெற்றி பெற்றது.